அன்புடன் Aachi.com உங்களை வரவேற்கிறது. இன்றைக்கி வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக ரொம்ப சிம்பிளாக எப்படி காடை பிரியாணி செய்கிறதா வந்து பார்க்க போகிறோம். காடை பிரியாணி செய்கிறதுக்கு முதல்ல அடுப்பை வச்சுட்டு அடுப்பில் வந்து பிரியாணி சட்டி வச்சுருக்கேன். சட்டி நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு பட்டை, 2 பிரிஞ்சி இலை, ஒரு 4 லவங்கம், ஒரு அன்னாசிப்பூ, ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், கொஞ்சம் கல்பாசி எல்லாம் சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சு வரட்டும். எண்ணெயில் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு 4 பெரிய வெங்காயத்தை நான் வந்து நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா சேர்த்ததுக்கப்புறமா நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்குறப்ப ஒரு 4 பச்சை மிளகாயை கீறி வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரணும். அந்தளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கிருச்சு. இது கூட ஒரு 3 தக்காளியை பொடுசு பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். தக்காளி வதங்கினதுக்கப்புறமா நான் வந்து காடையை வந்து நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ அதை வந்து சேர்த்துக்கிறேன். நான் வந்து ஒரு 5 காடை அளவுக்கு எடுத்துருக்கேன். இப்போ அதை வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். காடை நல்லா வதங்குறப்பயே ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா சுருளை வதக்கிக்கிறேன். வதங்கினதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூளும் சேர்த்து இப்போ இதையும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கிறேன். இப்போ இதெல்லாத்தையும் நல்லா வதக்கியாச்சு. காடைக்கு தேவையான அளவுக்கு நான் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன்.
இது கூட ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட காடை வேகிற அளவுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து காடை வந்து நல்லா வேக விட்டு எடுத்துக்கலாம். காடை வந்து ஒரு 10 நிமிஷத்துலேயே வெந்துடும். ஒரு 10 நிமிஷம் அளவுக்கு காடையை வந்து வேக வச்சுக்கலாம். ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து ஒரு 10 நிமிஷம் அளவுக்கு காடை வந்து வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், காடை வந்து நல்லா கொதித்து வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து காடை வந்து நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம ரைஸ்க்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த கப்பால் ஒரு கப் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். அதனால் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இது கூட அரிசிக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வந்து காடைக்கு வந்து ஏற்கனவே உப்பு சேர்த்துட்டேன். இப்போ வந்து ரைஸ்க்கு தேவையான அளவுக்கு உப்பு தான் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து உப்பு உரப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. கம்மியாக இருந்தால் சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நான் வந்து சாப்பாடு அரிசி தான் எடுத்திருக்கேன். இதை வந்து அரை மணி நேரம் ஊற வச்சு நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ அதை தான் சேர்த்துக்கிறேன். அரிசி சேர்த்துட்டு ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா வேக விட்டுக்கலாம். நீங்கள் வந்து எந்த அரிசி சமைப்பீங்களோ அந்த அரிசி சேர்த்துக்கலாம். நான் வந்து பொன்னி அரிசி வந்து சேர்த்துருக்கேன். பாருங்கள், பாதி அளவுக்கு வெந்து வந்துருச்சு பாருங்கள். தண்ணியும் நல்லா முக்கால்வாசி வத்திருச்சு. நம்ம வந்து அரிசியும் தண்ணியும் சமமாக இருக்கிற அளவு இப்போ தான் வந்து தம் போடணும். இன்னும் கொஞ்சம் ஒரு 5 மினிட்ஸில் ரெடி ஆகிடும். நம்ம அப்போ வந்து தம் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், அரிசி மேலே வரைக்கும் வந்துருச்சு. தண்ணியும் கரெக்டாக இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து தம் போட்டுக்கலாம். மூடி போட்டு மேலே வந்து ஒரு வெயிட் போட்டு அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கலாம். வச்சு ஒரு 10 நிமிஷம் விடலாம். அதில் வந்து ரைஸ் வந்து நல்லா குக் ஆகிடும். அதுக்கப்புறமா எடுத்து பார்க்கலாம். இப்போ வந்து 10 நிமிஷம் ஆகிடுச்சி. நம்ம வந்து ரெடி ஆகிடுச்சான்னு பார்க்கலாம். இப்போ வந்து நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்துட்டு இப்போ வந்து நான் மிக்ஸ் பண்ணி விட்றேன். அடியில் தண்ணி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து இன்னும் ஒரு 5 நிமிஷம் போட்டுக்கலாம். இல்லை இப்போயே அடியில் தண்ணி இல்லை, நல்லா ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சுன்னா நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், அடியில் தண்ணிலாம் எதுவுமே இல்லை. சாதம் வந்து நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து சூப்பரான காடை பிரியாணி வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம்.
சூப்பரான காடை பிரியாணி வந்து ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா Aachi.com மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.